அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு அரசு பணியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுல நாலு பர்சன்டேஜ் ஒதுக்கி இடஒதுக்கீடு ஒதுக்கி அரசாணை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் இதுக்கு வந்து பொருந்தும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிக்கு நான்கு சதவீத ஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசு ஆணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு முப்பத்தி மூணு கீழ் தமிழ்நாடு தலைமைச் செயலக சேவையில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிக்கான பதவி உயர்வு மற்றும் நேரடி நியமனம் பணியிடங்களை அலை அடையாளம் காணும் வகையில் தமிழ்நாடு அரசு புதிய அரசாணை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணைப்படி அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுவதற்கான நடைமுறைகள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளின் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு படி அரசு நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகள் பணியாற்ற ஏற்ற பணியிடங்களை அரசு வந்து அடையாளம் காண வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல அவங்க வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது அரசு வந்து தெரிஞ்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட அரசாணைகள் மற்றும் கடந்த ஆண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி நடந்த நிபுணர் குழு, ஸோ இந்த கூட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்ட பரிந்துரைகள் வந்து அரசு வந்து பரிசீலனை செய்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலக சேவையின் பதவி உயர்வு மற்றும் நேரடி நியமனம் ஆகியவற்றில் மாற்றுத்திறனாளிக்கு பொருத்தமான பணியிடங்களை அடையாளம் காண அரசு முடிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தலைமைச் செயலக சேவையில் உதவியாளர், உதவி பிரிவு அலுவலர் என்னென்ன போஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரிவு அலுவலர், துணை செயலாளர், தனிப்பட்ட எழுத்தர், மூத்த தனிப்பட்ட எழுத்தர், தனிப்பட்ட உதவியாளர், தனிச் செயலாளர், மூத்த தனிச் செயலாளர், பதிவு கிளார்க்கு, பதிவு உதவியாளர், தட்டச்சர், அதுக்கடுத்து மூத்த டச்சச்சர் ஆகிய பணியிடங்கள் இதற்காக அறிவிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்கள் பார்வை குறைபாடு, குறைந்த பார்வை, செவித்தடை, உடல் இயக்க குறைபாடு, நரம்பியல் மற்றும் மனநல குறைபாடு உள்ளிட்ட மாற்றுத்திறன் வகையில் பணியிடத்திற்கேற்ப பதவிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தட்டச்சர் மற்றும் மூத்த தட்டச்சர் பணியாளருக்கு எழுத்து புரிதல், சரியான தட்டச்சு மற்றும் கணக்கீட்டு திறன் அவசியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தலைமைச் செயலக சேவையில் பதவி உயர்வு மற்றும் நேரடி நியமனம் ஆகியவற்றில் மாற்றுத்திறனாளிக்கு பொருத்தமான பணியிடங்களை வந்து அடையாளம் காண அரசு வந்து முடிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஜிஓ. ஸோ நீங்கள் வந்து வெப்சைட்டில் வந்து என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன இதுக்கு என்ன மாதிரியான அந்த டிசபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டண்ட்டு, ஸோ இவங்கெல்லாம் அதுக்கு வந்து எலிஜிபிள். இந்த மாதிரி இருந்தாங்கன்னா இதுக்கெல்லாமே eligible. Assistant section officer, section officer, under secretary, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா personal click clerk, senior personal clerk, personal assistant, privacy private sec secretary, அதுக்கடுத்து சீனியர் ப்ரைவேட் செக்ரட்டரி, அதுக்கடுத்து record clerk, record assistant, typist, senior typist. So இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுதான் அதுக்கான ஜிஓ. ஸோ அதுக்கடுத்து தெரியும் நம்ம அந்த கோடு, அதுக்கான மீனிங் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கலாம். ஸோ இதோட லிங்க் வேணால் நான் டிஸ்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.